ஃபேஸ் பிரைட்னிங், அதாவது எப்படி இவ்வளோ சீக்கிரமாக ஃபேஸ் பிரைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டே திங்ஸ் தான் இதுக்கு தேவைப்படும். அதுவும் வெறும் 5 நிமிஷத்தில் கண்டிப்பாக கேரண்டட் ரிசல்ட் இருக்கும். நீங்கள் வந்து நல்ல ஃபேஸ் க்ளோவிங்காக ஆகிறத கண்டிப்பாக பார்க்க முடியும். ஒரு 5 நிமிஷம் மட்டும் போட்டால் போதும். இதை அதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதை பண்ணுறது ரொம்ப ஈஸி, ரொம்ப ரொம்ப ஈஸி. அப்புறம் வெரி நேச்சுரல், ரொம்ப இயற்கை. வெறும் பால் அப்புறம் எலுமிச்சம்பழம் இந்த ரெண்டு வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலான்னா நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பால் இருக்குது இல்லைங்களா, ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து எலுமிச்சம்பழத்தை நம்ம ஊற்றி வச்சுக்கணும். பச்சை பாலாக இருந்தாலும் சரி, காய்ச்சி ஆற வச்ச பாலாக இருந்தாலும் சரி, ஓகே தான். இந்த மாதிரி ட்ராப்ஸ் ட்ராப்ஸாக நம்ம எலுமிச்சம்பழத்தை அதில் ஊற்றிக்கணும். இதை ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் அப்படியே விட்டுடுங்க. அதை அசைக்கக்கூடாது அந்த பாத்திரத்தை. ஸோ அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா அது அப்படியே திரிஞ்சிடும் அந்த பால். ஸோ பச்சை பாலில் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும், காஞ்ச பாலில் பண்ணாலும் நல்லாயிருக்கும், பேக்கெட் பாலில் பண்ணாலும் நல்லாயிருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு பேக்கெட் பால் தான் கிடைக்கும் இல்லையா? ஸோ அதனால சொல்லிட்டேன். ஸோ இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு ட்ராப்ஸ் விட்டு இங்கே பாருங்கள், அப்படியே ரெஸ்ட் விட்டுட்டிங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா 2 to 3 minutes இந்த மாதிரி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஏடு மாதிரி அழகாக திரிஞ்சிருக்கும். அது அதை தான் எடுத்து நம்ம ஃபேஸ்க்கு போட போகிறோம். இப்போ டக்குன்னு ஒரு வெட்டிங் போகிறோம், ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம், முகம் டக்குன்னு க்ளோ ஆகணும், வேறு எதுவுமே என்கிட்ட இல்லை அப்படின்னும் போது நீங்கள் இதை பண்ணுங்கள். நான்லாம் டக்குன்னு எங்கன்னா நிறைய ஃபங்க்ஷன்ஸ் போகும்போது முகம் உடனே க்ளோ ஆகணும் அப்படின்னா இதை தான் பண்ணுவேன். இதை அப்படியே விட்டுட்டு அப்படியே ஏடு ஏடாக வரும். அதை எடுத்து நல்லா க்ரீம் மாதிரி இருக்கும் நமக்கு. நம்ம கடையில் வாங்குவோம் இல்லையா facial பேக்லாம், ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். அதை எடுத்து நல்லா நம்ம முகத்தை ஒரு 2 to 3 minutes நம்ம கையாலே இப்படியே சும்மா அப்படி ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 மினிட்ஸ் விட்டுடுங்க. அதுக்கப்புறமா ஒரு நான் சோப்பு போட்டு முகம் கழுவிட்டு அதுக்கப்புறம் கண்ணாடியில் பாருங்கள், நிஜமாக உங்கள் முகம் அவ்வளோ அழகாக இருக்கும். ஓ, இவ்வளோ சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் இதை டெய்லியும் கூட ரெகுலராக பண்ணலாம். இப்போ நம்ம பார்லர்லாம் போனால் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி நல்லா ரப் பண்ணி தேய்ச்சிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க ரப் பண்ணி தேய்க்கிறதுனால மட்டும்தான் ஃபேஸ் க்ளோ வருது. ஸோ அதை தான் நம்மளும் இதை பண்ண போகிறோம். அவங்க க்ரீம் வச்சு பண்ணுவாங்க, நம்ம இதை வச்சு டெய்லி பண்ணும்போது உங்களுக்கு facial இல் பார்லரில் கிடைக்கிற அந்த இது நமக்கு கிடைக்கும். இது எதுக்காக வடிகட்டி காட்டுறேன்னா அது ஏடேடாக வரும் இல்லைங்களா, அதனால காட்டுறேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ பாத்திரத்தை நம்ம அசைக்காமல் ஸ்பூன்லாம் போட்டு எதுவும் கலக்காதீங்க, அப்படியே பண்ணுங்கள். அப்படியே ரெஸ்ட்டில் விட்டு அப்படியே கையிலே எடுத்தால் வரும் தயிர் மாதிரி. ஸோ அது மாதிரி எடுத்து பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், உங்களுக்கு காட்டியிருக்கேன் நான் கொஞ்சம் கையில் போட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். அதை அப்படியே ரப் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், instant glow கண்டிப்பாக கிடைக்கும். முகத்தில் அந்த ஒரு ட்ரை skin இருக்குது அப்படின்னாலும் போயிடும். இல்லை ஆயில் ஸ்கின்னாக இருக்குது அப்படின்னாலும் அந்த ஆயிலெலாம் எடுத்துகிட்டு நல்லா ஒரு நல்ல க்ளீன் டோனாக நல்ல டோன் கிடைக்கும். நீங்கள் இதை தைரியமாக பண்ணலாம். ஏன்னா மில்க்கு தானே, மில்க்கு அப்புறம் bleaching க்காக நம்ம வந்து எலுமிச்சம்பழம் போடுறோம் இல்லையா? ஸோ நல்ல ரிசல்ட் கிடைக்குது. இதை இப்படியே நம்ம கொஞ்ச நேரம் இந்த மாதிரி ரப் பண்ணோன்னா அந்த அழுக்கெல்லாம் எடுத்துகிட்டு முகம் நல்லா கிளியர் பிரைட்னிங் உடனே கிடைக்கும். ஸோ யாராக இருந்தாலும் டக்குன்னு ட்ரை பண்ணலாம். இதுக்கு ஏஜே கிடையாது. நம்ம சந்தனம் அப்படிலாம் தேடணும் இல்லையா? ஸோ சந்தனம்லாம் கூட தேடணும். இது அப்படிலாம் கிடையாது. வீட்டில் இருக்க பால், ரொம்ப கம்மி பால், ஒரு 10 ml 20 ml பால் இருந்தாலே போதும். ஸோ அதை போடுறோம், 2 ட்ராப் எலுமிச்சம்பழம் ஊற்றுறோம், வைக்கிறோம். அப்புறம் முகத்தை ஃபுல்லாக தடவுறோம், கொஞ்சம் ரப் பண்ணுறோம், முகத்தில் மசாஜ் மாதிரி பண்ணுறீங்க. அதுக்கப்புறமா அப்படியே ஒரு 2 மினிட்ஸ் விட்றீங்க. அப்புறம் முகம் சோப் போட்டு கழுவுறீங்க. முகம் நல்ல instant glow கிடைக்கும். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. இதை நீங்கள் பண்ணிவிட்டு முகத்துக்கு பவுடர் க்ரீம் எதுவுமே போட வேணாம். நீங்கள் அப்படியே ஃபங்க்ஷன் போகலாம். எல்லோரும் ஒன்று கேட்பாங்க, என்னது இது இவ்வளோ அழகாக இருக்கே முகம் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப நல்லாயிருக்கும் இது. ஸோ செய்கிறதும் ரொம்ப ஈஸி. ட்ரை பண்ணி பாருங்கள். இது நான் ரெகுலராக எனக்கு நான் பண்ணிகிட்ருக்கிறது தான். ஸோ முகம் நல்ல க்ளோவிங், நல்ல ரிசல்ட் கிடைக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கப்புறமா நான் லிங்க்கில் வந்து சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். அது வந்து மரவள்ளி கிழங்குல பண்ணுற சப்பாத்தி. என்னடா மரவள்ளி கிழங்குல சப்பாத்தி அப்படின்னு யோசிக்காதீங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. அதில் என்ன ஸ்பெஷல்னா, நம்ம கோதுமையில் பண்ணும்போது சப்பாத்தி ரொம்ப ஹார்டாக இருக்கும். நம்ம சப்பாத்தி சாப்பிட்ற தயங்குற ஒரே விஷயம் பார்த்திங்கன்னா அந்த ரொம்ப ஹார்டாக இருக்கும். நான்லாம் அதுதான் சப்பாத்தி சாப்பிட்டா கொஞ்சம் யோசிப்பேன். 4 சப்பாத்தி சாப்பிட்னா 1 சாப்பிட்டா அதோட போதும்னு சொல்லுவேன். ஆனால் இந்த மரவள்ளி கிழங்குல செய்கிற சப்பாத்தி டேஸ்ட்டும் சூப்பர், பட் ஸ்மூத்னஸ் அப்படி இருக்குது. ஏன்னா இவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கே அப்படின்ற அளவுக்கு அது ரொம்ப நல்லாயிருக்கு. நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன், அதை அப்படியே லிங்க்கை ஃபாலோ பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து நான் பிஸ்னஸ்க்கு தேவையான போஸ்டர்ஸும் ரெடி பண்ணி தரேன். யாருக்காவது வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.